தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்குண்டான டேரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் உங்களோட ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். மனசு வந்து ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களோட லவ் அண்ட் பாண்டிங் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் யார் கூடயாவது ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கீங்க, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப டீப் கனெக்ஷன் இருக்கும். உங்களோட கான்வர்சேஷன்லாம் ரொம்ப டீப்பாக இருக்கும். சில பியூட்டிஃபுல் மெமரிஸ் வந்து உங்களோட லைஃப்பில் க்ரியேட் ஆகும் இந்த வாரம். அதே மாதிரி நீங்கள் என்ன ஒரு விஷயத்தை சாய்ஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த சாய்ஸ் வந்து உங்களோட ஹார்ட்லேருந்து ஏற்பட்டதாக இருக்கும். அதனால உங்களுக்கு எல்லாமே ரொம்ப அமைஞ்சு வரும். உங்களோட பார்ட்னர் கூட கை கோத்துட்டு போகிற சான்சஸ் வந்து இந்த வாரம் க்ரியேட் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனைகள் உடம்பு ரீதியாக இருந்திருந்தாலும் அதெல்லாம் ஹீல் ஆகி உங்களால் ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய தன்மை இந்த வாரம் நல்ல சிறப்பாக நீங்கள் சென்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்களோட ஹெல்த்தை பார்த்து உங்களை சுற்றி இருக்கவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. உங்களுக்கு ரொம்ப உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட ஹெல்த்துனால ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. எப்படி தான் உங்களுக்கு இந்த வாரம் இருக்குது. தனுசு ராசி நேயர்களுக்கு 999 ஏஞ்சல் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் 999 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.